மத வெறியர்கள், மத மிருகங்கள் திமுகக்கு சாதாரண பொதுமக்களை இன்னைக்கு தீவிரவாதின்னு சொல்றதுக்கு இதுக்கு திருமா அவர்கள் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இவர் கிறிஸ்டியன் ஜட்ஜு, இவர் முஸ்லிம் ஜட்ஜுன்னு சொல்லி பாரியா, சொல்லி பாருங்க. தில்லு இருந்தா தில்லு இருந்தா சொல்லட்டுமே. அதான் எவனாவது வாயா, நாளைக்கு எனக்கு எதிரா தீர்ப்பு கொடு, உன் கதையை க்ளோஸ் பண்ணிடுறேன் பாரு, நீ உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் பாரு.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பிஜேபியின் திரு பிரியாஸ்ரீ அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் இந்த திருப்பரங்குன்றம் சர்ச்சையை ஒட்டி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இதில் முக்கியமாக நம்ம சொல்லணும்னா ஜஸ்டிஸ் ஜிஆர் சுவாமிநாதன் மேலே வந்து இம்பீச்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லி திமுகவோட எம்பிக்கள்லாம் போய் ஓம் பிரகாஷ் பிள்ளாட்ட வந்து மனு கொடுத்துருக்காங்க. அவர் மேலே ஆக்ஷன்ஸ் வந்து எடுப்பாங்களா, இல்லை அவர் இது கொடுக்கறது வந்து சரி அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டோம் வைக்க மாட்டோம்ன்றத ஒரு எம்பியா இருக்கிறவங்க இப்படி காமெடி பண்ணலாமா? ஏயா ஒருத்தர் மேல இம்பீச்மெண்ட் போடுறதுக்கு என்ன ரூல்ஸ்ன்னு தெரியுமாயா உங்களுக்கு? ஆ, ஒரு ஜட்ஜு இன்கெப்பாசிட்டியில இருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு இல்லீகல் விஷயம் லைக் கரப்ஷன், ஸ்கேம் இந்த மாதிரி பண்ணியிருந்தா மட்டுமே தான் அவர் இம்பீச்மெண்ட்டுக்கான அந்த போடக்கூடிய ஒரு எலிஜிபிலிட்டியே வருது. இன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்க போய் எல்லாரும் விறுவிறுன்னு எம்பிக்கள்லாம் போய் இம்பீச்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது நான் ஒத்த கேள்வி கேட்கிறேன், ஒத்த கேள்வி கேட்கிறேன், இந்த வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாத இந்த திமுக எம்பிக்களுக்கு ஆஹ் ஏயா நான் கேக்குறேன், அவரு ஒரு முஸ்லிமாவோ கிறிஸ்டியனாவோ இருந்தாருன்னா அப்படி இருக்கிற ஒரு ஜட்ஜு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு இதே தீர்ப்பை கொடுத்திருந்தாருன்னா இம்பீச்மெண்ட் போடுவியா ஏன் நீ? ஆ ஏன் ஏன் அப்போ இன்னைக்கு ஒரு மனுஷனை பார்த்தா கூட மத வெறியர்கள் திமுகக்கு, மத வெறியர்கள் மத மிருகங்கள் திமுகக்கு ஒரு மனுஷனை பார்த்தா கூட உனக்கு மதமா தான் தெரியுதாயா?
கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு எவனை பார்த்தாலும், ஒரு சிலைய பார்த்தா ஒரு கல்லை பார்த்தாலும் இவனுக்கு மதமா தான் தெரியுது. அந்த அளவுக்கு மத வெறியர்கள் இந்த திமுக ஆட்சி. நீங்க தானே உங்க கட்சியில இருக்க இந்த எம்பி ஆ ராசா அவர்கள் தானே அரை அடி சிலை, அரை அடி இந்து சிலைய தமிழ்நாட்டை நீ விட்டு நீக்கிற வரைக்கும் அப்பதான் தமிழ்நாட்டு நல்லா இருக்கும்னு பேசின ஆ ராசா அவர்கள், ஆஹ் நீ ஒரு நல்ல தமிழ்னா இருந்தா இந்துல இருந்து மதம் மாறியா அப்படின்னு பேசின ஆ ராசா அவர்கள், ஆஹ் அதாவது இன்னைக்கு தமிழகத்தை, தமிழ் மக்களை, தமிழ் மக்களின் ஜனநாயகத்தை ஒரு மத வெறிய தூண்டி மத மாற்றத்தை நீங்க வந்து மக்கள் மேல திணிக்கிறீங்க. இது என்ன ஒரு ஜனநாயக படுகொலை நான் கேக்குறேன். அதாவது எல்லா இந்துக்களும் தமிழ்னா நீ சரியான தமிழ்னா இருந்தா நீ மத மாற்றம் பண்ணணுமா? அதுக்கு மேல இந்த வீரமணி அவர்கள் நாக்குல நரம்பே இல்லாம மகாபாரதம்ன்றது ஒரு விபச்சார ஏடு. ஆஹ் ஆரம்பமும் விபச்சாரமா, முடிவும் விபச்சாரமா? ஏயா உன் கட்சிக்காரன் தாயா, உன் கட்சிக்காரன் தான் மைக்க பிடிச்சா மத்தவன் பொண்டாட்டிய பத்தி பேசுறது. உன் கட்சிக்காரன் தான், திமுக கட்சிக்காரன் தான் மைக்க பிடிச்சு அணிலுக்கு மூணு கோடு வந்தது ராமர் தடவினாலயா, சீதைக்கு ஏன் மூணு கோடு இல்ல? இன்னும் கொச்சையா சொல்லி இருந்தாரு, நான் என் வாயால சொல்லல. ஆஹ் என்னையா உனக்கு என்னையா வந்தது மத்தவன் பொண்டாட்டிய பத்தி நான் கேக்குறேன் என்ன? அதாவது இன்னைக்கு நாக்குல நரம்பே இல்லாம இந்த மக்களின் மரபை, மக்களின் கலாச்சாரத்தை, தமிழனின் மரபை, தமிழனின் கலாச்சாரத்தை மதிக்க தெரியாத இந்த திமுக அரசு, இந்த கேடு கெட்ட திமுக அரசு, நான் கேக்குறேன், ஏயா முதல்ல ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து தெ சொல்ல தெரிஞ்சுதா ஒரு முதல்வருக்கு?
சொல்லவே மாட்டார் அவரு.
ஆஹ் ஒரு திருக்கார்த்திகைக்கு வாழ்த்து தர சொல்ல தெரிஞ்சுதா? ஏன் ஏன்? அதாவது இன்னைக்கு தமிழ் மக்களின் மத மரபை மதிக்க தெரியாத இந்த முதல்வர், அவரே ஒரு தமிழனா இருந்தா தானே சொல்ல முடியும். கல்வியில சரிந்து சீரழிந்த தமிழ்நாடுன்னு ஒரு பெரிய மாநாடு பண்ணாங்களே, ஏயா நான் கேக்குறேன், இன்னைக்கு உனக்கு தமிழனை மதிக்க தெரியுதாயா? ஆ? ஒரு தமிழ்நாட்டுல ஒரு எஜுகேஷனிஸ்டே இல்லையா? தமிழ்நாட்டுல கல்வியில சிறந்து அச்சீவ் பண்ணவங்களே யாருமே இல்லையா? ஏன் நீ தெலு ஏன் தெலுங்கு தேசத்துல இருந்து ஏன் ரேவந்த் ரெட்டியை கூட்டிட்டு வந்தீங்க? தமிழ் யாருமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? ஏன் எப்போதும் சினி ஸ்டார் எல்லாம் நிக்க வைக்கிறீங்க? சோ இன்னைக்கு எஜுகேஷன்ல முன்னேற்ற முன்னேறின தமிழர்கள் யாருமே இல்லைன்றீங்க, அப்படிதானே? அப்படிதானே? தமிழ்னா அவ்வளவு இழிவா போச்சு உங்களுக்கு. இன்னைக்கு தமிழ் மரபை, அதுக்கு மேல நம்ம திருமா அவர்கள் சொல்றாரு, நீங்க எல்லாம் சனாதன டெரரிஸ்ட். என்னையா டெரரிஸ்ட்? அவன் அவன் மோடிஜி தமிழ், அதாவது இந்தியாவை இன்னைக்கு முன்னேற்றி, இன்னைக்கு அமேசான் பதினேழு பில்லியன் பதினேழு பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியால ப்ராமிஸ் பண்ணியிருக்கு. And Microsoft has promise fifteen billion investment in India. இந்த அளவுக்கு முன்னேற்றி இன்னைக்கு இந்தியாவை நம்பர் ஃபோர், மோடிஜி ஆட்சிக்கு வந்தப்போ we were in the eleventh economic position வேர்ல்டுல. இன்னைக்கு நாலாவது இடம் வந்திருக்கோம் பொருளாதார வளர்ச்சியில. இந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுத்த ஒரு பிரதமரை பார்த்து எந்த ஷாவா இருக்கட்டும், அவர் என்ன பாதுஷாவான்னு நீ பேசுறதுக்கு என்னையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க நாலு வருஷம் ஆட்சியில.
வாயில நரம்பே இல்லாம இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இவர் நாலு வருஷம் ஆட்சி என்னன்னு அந்த வெத்து பேப்பர் காமிச்சாரு டிஆர்பி ராஜா அவர்கள். இன்னைக்கு இந்த இவங்க வெத்து பேப்பர் ஆட்சியில இவருக்கு பேசுறதுக்கு வக்கே இல்லைன்ற இன்னைக்கு தமிழகத்தை அதாவது குழி போ குழி தோண்டி புதைத்து விட்டு இவங்க வந்து ஒரு அதாவது ஒரு மரபு சார்ந்தவங்களை, ஒரு தமிழ்நாட்டின் மரபு அன்னைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் எழுதணும் ஒரு தமிழ்நாட்டின் மரபு, தமிழனின் மரபு. உனக்கு என்னையா வந்தது அங்க போலீஸ் அனுப்ப? நான் கேக்குறேன், எதுக்கு போலீஸ்? ஒரு அமைதியா ஒரு வழிபாட்டு தளத்துல போலீஸ்க்கு என்ன வேலை?
அதுவும் பத்து பேர் மேலே போய் எத்தனை போதும்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் போனால் கூட ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படும்னு நம்ம சொல்லலாம்.
சார் சார் நான் கேக்குறேன், அப்படியே நீங்க தமிழ் மக்களின் சேஃப்டி பத்தி அப்படியே நீங்க சமூக நீதி நீதியை அப்படியே காத்துட்டீங்க பாருங்க. அதுதான் பார்த்தோமே, உங்க கட்சி கூட்டணி இவர்கள் திருமா அவர்கள் ஒருத்தனை பைக்ல இடிச்ச போது பார்த்தோமே உங்க சமூக நீதி. பார் கவுன்சில் வாசல்ல விரட்டி அடிச்சப்போ விரட்டி விரட்டி துரத்தி அடிச்சாங்களே பார் கவுன்சில் உள்ள, அப்ப பார்த்தோமே உங்க சமூக நீதி. அப்ப பார்த்தோமே உங்க போலீஸ் அங்க என்ன கிழிச்சாங்கன்னு. ஏர்போர்ட் மூர்த்தி அதாவது டிஜி டிஜிபி ஆபீஸ் வாசல்ல செருப்பால அடிக்கப்பட்டார் ஒரு கட்சி தலைவர். அப்ப பார்த்தோமே போலீஸ்லாம் சுத்தி நின்று, அப்ப பார்த்தோமே உங்க சமூக நீதி. அப்படி சமூக நீதியை கட்டி காப்பாத்தின நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், இந்த முக்காடு முதலமைச்சர், இப்ப மட்டும் என்னையா போலீஸ் வந்துச்சு இங்க அனுப்புறதுக்கு? ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீ போலீஸ் அனுப்பிடுவியா? அப்படி நிஜமாவே மக்கள் மேல உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா, இங்க கலவரம் நடக்க கூடாதுன்னு நிஜமான ஒரு கோரிக்கையில நீங்க போலீஸ் அனுப்பியிருந்தீங்கன்னா எங்க போலீஸ் போட்டிருக்கணும்? தர்கா வாசல்ல என்ன போட்டிருக்கணும்? தர்கா பக்கத்துல என்ன போட்டிருக்கணும்? இல்ல அந்த தீபம் ஏத்துற வர வர கல்லுக்கு சுத்தினா போலீஸ் போலீஸ் போட்டிருக்கணும். இல்ல தர்காவுக்கும் அந்த கல்லுக்கும் நடு மத்தியில என்ன போலீஸ நிக்க வச்சிருக்கணும். ஏன் மலையே ஏற விடாம நீங்க பண்ணீங்க? நான் கேக்குறேன். அப்போ மக்கள் வந்து மலையே ஏறக்கூடாது இல்லையா? வழிபாட்டு தலத்துக்கே போக கூடாது. இன்னைக்கு சாதாரண மக்களை பார்த்தா உங்களுக்கு தீவிரவாதியா தெரியுது இல்ல? அதாவது இவர் திருமா அவர்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு தீபம் அன்னைக்கு அன்னைக்கு பண்ண அன்னைக்கு வந்த ஏத்த வந்தவங்க எல்லாம் சனாதன தீவிரவாதிகள்னா, அப்ப சாதாரண பொது மக்கள் தீவிரவாதிகளா நான் கேட்கிறேன்.
கண்டிப்பாக கிடையாது மேடம்.
ஆஹ் சாதாரண பொதுமக்களை பார்த்தா உங்களுக்கு தீவிரவாதியா தெரியுதான்னு நான் கேட்கிறேன். அப்போ திருமா அவர்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு கார்த்திகை தீபம் அன்னைக்கு அவர் சொல்றதை எடுத்துட்டா அன்னைக்கு ஏத்தின எல்லா தமிழர்களும் வீட்டுல வழக்கேத்தின கார்த்திகை தீபம் ஏத்தின எல்லா தமிழர்களும் தீவிரவாதியா?
தீவிரவாதிலாம் கரெக்டு தான்.
அப்போ என்ன, அதாவது சாதாரண பொதுமக்களை இன்னைக்கு தீவிரவாதின்னு சொல்றதுக்கு இதுக்கு திருமா அவர்கள் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து அவராக முன் வந்து தன்னுடைய பதவியை ராம ராஜினாமா பண்ணிக்கணும், கலவரம் தூண்டுற மாதிரி அவர் வந்து நடந்துக்கிறாரு, அவராக பதவி வந்து ராஜினாமா பண்ணிக்கணும்னு அவர் சொல்றாரு.
அதாவது இந்த ஹோல் எபிசோட் இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் ஜட்ஜ் அப்படின்னு தி ஜிஆர் சுவாமிநாதன் குறிப்பிட்டிருக்காங்க. நான் கேட்கிறேன், ஏயா ஒரு நீதியை காப்பாத்தக்கூடிய ஒரு நீதி அரசரை பார்த்து ஆர்எஸ்எஸ் ஜட்ஜுன்னு குடுக்க சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க? அப்ப மத்தவங்களை சொல்லுங்களேன், இவர் கிறிஸ்டியன் ஜட்ஜு, இவர் முஸ்லிம் ஜட்ஜுன்னு சொல்லி பாரியா, சொல்லி பாருங்க. தில் இருந்தா தில் இருந்தா சொல்லட்டுமே. மத்த ஜட்ஜுங்களை நீ கிறிஸ்டியன் ஜட்ஜு, நீ முஸ்லிம் ஜட்ஜு, நீ ஜூயிஷ் ஜட்ஜு சொல்லு சொல்லுங்க. தில் இருந்தா சொல்லட்டும். இல்லாட்டி அவங்க இதுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். எப்படி ஒரு பார்லிமெண்ட்ல வந்து ஆர்எஸ்எஸ் ஜட்ஜுன்னு அவங்க கோட் பண்ணலாம்? நான் கேக்குறேன். டி ஆர் பாலு அவர்கள் அதுக்கு மேல ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன், ஒரு ஜட்ஜு மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுக்க இன்னைக்கு என்ன அவங்களுக்கு கேடு கெட்டு. So they are they are warning him, they are threatening the whole judiciary system. நீ இது ஒரு ஜட்ஜுக்கு எதிரான இம்பீச்மெண்ட் மோஷன் இல்ல, மொத்தமா நீதி அரசர்கள் மீதி, அதான் நீதி அரசர்களை மிரட்ட பாக்குறீங்களா நான் கேக்குறேன். அதான் எவனாவது வாயா நாளைக்கு எனக்கு எதிரா தீர்ப்பு கொடு, உன் கதையை க்ளோஸ் பண்ணிடுறேன் பாரு, நீ உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் பாரு அப்படின்னு எல்லாரும் மிரட்ட பாக்குறீங்களா நான் கேக்குறேன். இன்னைக்கு சாதாரண மக்கள் சாதாரண மக்கள் மிரட்டி, அதாவது இவர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நல்ல தைரியமான நேர்மையான ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஜட்ஜு, அதனால தைரியமா தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இப்போ இந்த மாதிரி ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் பாஸ் பண்றாங்கன்னா இவங்க இவ்வளவு ஒரு பிரச்சனை, வெறும் ஒரு அதுக்கு மேல ஒரு ரெண்டு ஜட்ஜு கூடிய ஒரு பெஞ்சும் இதே தீர்ப்பை பாஸ் பண்ணியிருக்காங்க.
இதே தீர்ப்பு தான். அதுவும் கவர்மெண்ட்டுக்கு அல்டீரியர் மோட்டிவ் இருக்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் இவருக்கும் மோட்டிவ் இருக்குன்னே சொல்லியிருக்காங்க.
அப்போ ஆஹ்
அவங்க மேலெல்லாம் இம்பீச்மெண்ட் கொடுக்காம இவர் மேலே மட்டும் தான் இம்பீச்மெண்ட் கொடுக்குறாங்க.
அதுதான் சொல்றேன், நமக்கு இன்னைக்கு மொக்காடு முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா நீங்க ஒரு ஜட்ஜ் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் குடுக்குறீங்கன்னா நான் சொல்றேன், அப்ப மிரட்ட ட்ரை பண்றீங்களா? மிரட்ட ட்ரை பண்றீங்களா? இப்போ மத்த ஜட்ஜுகள் எப்படி தைரியமா நாளைக்கு ஒரு நடுநிலையா ஒரு கேஸ் வருதுன்னா நடுநிலையா எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க? எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க? இவ்வளோ இஷ்யூ ஆனப்புறம் சப்போஸ் இவர் இம்பீச்மெண்ட் மோஷன் பாஸ் ஆகி இம்பீச் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது பாசிபிள் இல்ல, சப்போஸ் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, மற்ற ஜட்ஜுகளுக்கெல்லாம் ஒரு பயம் வருமா வராதா? நான் நாளைக்கு ஒரு கேஸ் வந்தா ஐயோ நம்ம இதை கொடுத்து நம்ம வேலை போயிடுச்சுன்னா என்ன ஆகுது, நம்ம பேர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுதுன்னு. அதாவது ஒரு மரியாதைக்குரிய நீதி அரசரை இன்னைக்கு இப்படி ஒரு கேவலப்படுத்தி இந்த அளவுக்கு நீங்க வந்து மக்கள் அவரை ஒரு வெறுக்கும்படி தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு ஒரு வெறியர்கள் சாதாரண மக்களை உங்களோட சுயநலத்துக்காக, இதுதான் ஓட்சொரி, இதுதான் ரியல் வாக்கு திருட்டு. சாதாரண மக்களை இன்னைக்கு ஒரு மத வெறியர்களா தூண்டி அவங்கள வந்து மதத்து மதத்தினால பிரிச்சு, மதத்தினாலையும் மொழியினாலையும் அவங்கள பிரிச்சு இன்னைக்கு நீங்க ஓட்சோரி பண்றீங்க, ஒரு வாக்கு திருட்டு பண்றீங்க, வெறும் இந்த வாக்கு பிச்சைக்காக. இதுதான் ரியல் வாக்கு திருட்டு.
இப்போ அடுத்ததா இப்போ நம்ம இண்டிகோவோட ஏர் ஃப்ளைட் இஷ்யூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மத்திய அரசுடைய தோல்வி அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாமா? ஏன்னா அவங்க சொன்ன எந்த சட்டத்தையும் இண்டிகோ ஃபாலோ பண்ணல. இருந்தும் இண்டிகோவுக்கு வந்து மறுபடியும் அவங்க அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இருக்க விடுங்க அப்படிங்கும்போது மத்திய அரசுடைய தோல்வி, ஒரு பிளானிங் இல்லை அப்படின்றத வந்து நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்க முடியுமா? குறிப்பாக ஏவியேஷன் மினிஸ்டர்ஸ் எல்லாரும் என்ன விமர்சனிக்கிறாங்கன்னா, அவர் வேற கட்சியிலேருந்து பிஜேபிக்கு வந்தவர், அப்படி வரும்போது இப்படி தான் பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் மேலே விமர்சனிக்கிறாங்க.
அதாவது first thing, hats off to Mister Rammohan Naidu. நம்ம ஏவியேஷன் மினிஸ்டர் மிஸ்டர் ராம்மோகன் நாயுடுக்கு நான் பெரிய சல்யூட் பண்றேன் இந்த டைம்ல. ஏன்னா he has shown his true leadership at this time. இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங் டைம்ல அவர் எங்கேயாவது நான் ப்ரெஸ் மீட்டிங்ல மீடியாவுக்கு பதில் சொல்ல மாட்டேன் ஏதாவது சொன்னாரா? நானும் பாக்குறேன், டிசம்பர் ரெண்டுல இருந்து அவ்வளோ மீடியாக்காரங்க அவ்வளோ சர மாதிரி அவரை அவ்வளோ அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்கறாங்க. ஆனா அவர் எதுக்குமே தளரல. He is answering all the press. He is facing the people. He is facing the problem. He is facing the issue. Hats off to him. He is a true leader. He has proved his leadership, Mister Rammohan Naidu. கண்டிப்பா இந்த மாதிரி மினிஸ்டர்ஸ் தான் நமக்கு தேவை. இந்த மாதிரி மினிஸ்டர்ஸ் தான் தைரியமா நின்று நான் இஷ்யூவை ஃபேஸ் பண்றேன், தப்பு நடந்துடுச்சு, நான் இஷ்யூவை ஃபேஸ் பண்றேன், நான் சால்வ் பண்றேன், எல்லா பக்கத்துல இருந்து ப்ரெஷர், அதையும் தாண்டி அவர் மீடியாவை ஃபேஸ் பண்ணி இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்கார் பாருங்க. Hats off to him. இங்க நம்ம தமிழ்நாட்டுல நின்று ஒத்த ஆளுக்கு இங்க பேச நாக்குல நரம்பில்ல திமுக காரங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா இங்க கோல்ட்ரிஃப் பிரச்சனை வரப்போ, இங்க கோல்ட்ரிஃப் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த ஒரு தொழில்துறை தொழில் இதுல
மத்திய பிரதேசில் ப இருபத்தஞ்சு குழந்தைங்க இறந்து போனாங்க.
ஆஹ் என்னையா பண்ண இன்னி வரைக்கும் திமுக ஸ்டாலின் அவர்கள், மா சுப்பிரமணியம் அவர்கள் ஆஹ் என்ன ஒத்துட்டாங்க? என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க கோல்ட்ரிஃப் மேல? மத்த மருந்து கம்பெனிகள் மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ஒண்ணுமே பண்ணலையே. மத்திய அரசு அவ்வளோ வலுக்கட்டாயமா அங்கேருந்து போலீஸ் அனுப்பி இங்க மூடி கட்டாயப்படுத்தி மூடி அந்த நிறுவன அந்த தொழில் நிருபதி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அந்த வரைக்கும் நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கன்னா நான் கேக்குறேன், ஆஹ் இந்த முக்காடு முதலமைச்சர், இந்த முக்காடு திமுக ஆட்சி, இதுதான் இவங்க துரோக மாடல், இதான் இவங்க திராவிட மாடலா நான் கேக்குறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க ஒத்த ஆளு, ஒத்த திமுக ஆளு இந்த இண்டிகோ விஷயத்தை பத்தி மத்திய அரசு குறை சொல்றதுக்கு அவங்களுக்கு நாக்குல நரம்பே இல்லை. அதுக்கு மேல நான் என்ன சொல்றேன், கண்டிப்பா இந்த இண்டிகோ பிரச்சனை, yes there have been some lapses, சம் லேப்சஸ் ஆயிருக்கு. பட் நான் என்ன சொல்வேன்னா, தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, கொண்டையும் தாழம்புமாம் உள்ளே பேனும் ஈருமான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இண்டிகோ வந்து இன்னைக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் it has duopoly, ஏர் இந்தியாவும் இண்டிகோவும். So IndiGo has been the leadership lead, taken the lead position ஏவியேஷன்ல. அறுபத்தஞ்சு சதவீதம் ஃப்ளைட்ஸு அவங்க தான் ரன் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு அதனால இந்த நியூ ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்தோடனே அவங்க சரியா பிளான் பண்ணல. அவங்க ரோஸ்டரை, பைல பைலட்ஸோட ரோஸ்டர்னு சொல்லுவாங்க, அந்த ஷெட்யூலிங், பைலட்ஸோட ஷெட்யூலிங்கை அவங்க புது இதுக்கு பதில் நவம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்தே இது அமலுக்கு கொண்டு வந்தாங்க.
சரி,
இது வந்து ஃபேஸ் டூ. ஃபேஸ் ஒன் வந்து போன ஜனவரி ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே அமல்படுத்திட்டாங்க. ஃபேஸ் டூ நவம்பர்லேருந்துன்றதை முன்னாடியே எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. எல்லாருமே அக்செப்ட் பண்ணி அக்ரி பண்ணி அந்த எல்லா ஏர்லைன்ஸும் அவங்களோட கன்சென்ட் கொடுத்த அப்புறம் தான் நவம்பர் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு இதை அமல்படுத்தியிருக்காங்க. அப்படியும் இவங்க வந்து வெளியில கன்சென்ட் கொடுத்திருந்தாலும் உள்ள they have failed miserably. Peter Elbers C E O, IndiGo நிறுவன சிஇஓ அவர்கள் இன்னைக்கு ஹஸ் ஃபெயில்டு மிசரபிளி. ஸோ இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது இண்டிகோ மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. அதாவது குறைவான பைலட்ஸ் வச்சுட்டு அவங்களுக்கு குறைவான சம்பளத்தை கொடுத்துட்டு மற்ற ஏர்லைன்ஸ் நிறுவன இவங்கெல்லாம் சொல்லுவாங்களாம் பைலட்ஸ்லாம், நாங்கெல்லாம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம், நீங்கெல்லாம் ஸ்டைப்பன் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு இண்டிகோ நிறுவனத்தோட பைலட்ஸ்க்கு அவ்வளோ குறைவு சம்பளம் கொடுத்துட்டு, ஏன்னா அப்பதான் சீப்பா டிக்கெட்ஸ் கொடுக்க முடியும். இவங்களோட பாலிசி இண்டிகோ இவ்வளோ தூரம் ஒரு பெரிய நிறுவனமா வந்தது நோ ஃப்ரில்ஸ் பாலிசி. அதாவது எல்லாத்துலயுமே காஸ்ட் கட் பண் காஸ்ட் கட்டிங் பண்ணி ஃப்ளைட்ல வந்து லெக் ஸ்பேஸ் எல்லாம் கம்மி பண்ணி மற்ற எக்ஸ்ட்ராஸ்லாம் கொடுக்காம, ஃபுட்டு வாட்டர் இதெல்லாம் எக்ஸ்ட்ராஸ்லாம் கொடுக்காம டிக்கெட் ப்ரைஸை லோவஸ்ட்டாக கொடுக்கறது. இதை வச்சுதான் இவன் அறுபத்தஞ்சு சதவீதம் மார்க்கெட்டை பிடிச்சாங்க. Which is okay, which is good. But இன்டர்னலா எக்கச்சக்க பிரச்சனைகள் இருந்திருக்கு. இதுக்கு ராம்மோகன் நாயுடு அவர்கள் இப்போ கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூறு ஃப்ளைட் கிட்ட கேன்சல் ஆயிருக்கு டிசம்பர் ரெண்டுலேருந்து. டிசம்பர் அஞ்சு was the peak. December fifth வந்து ஆயிரத்தி ஐநூறு ஃப்ளைட் கேன்சலேஷன்ஸ். இப்போ they have brought the situation under control. Government has issued a show cause notice, C E O இன்னைக்கு ஆஜரா சொல்லி, and which is first time in history of India ஒரு சிஇஓக்கு show cause notice they are issuing, which a very strict legal action. And அவங்க வந்து அவங்க கவர்மெண்ட் சார்பா, ஏவியேஷன் மினிஸ்ட்ரி சார்பா ஒரு குழு அனுப்பிச்சிருக்காங்க. குருகிராம் இண்டிகோவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் குருகிராம்ல அங்கேயே உட்காந்து அவங்க அஞ்சாறு நாள் இந்த பிரச்சனை தொடங்கினதுலேருந்தே அவங்க அங்கேயே உட்காந்துருக்காங்க.
ஹெட் குவார்டர்
இந்த குழு அவங்க வந்து they're full and full monitoring and trying to bring the situation as much as possible quickly under control. So இந்த அளவுக்கு they are taking the measures. இன்னைக்கு இரநூறு ஃப்ளைட் கேன்சல். பட் என்ன வித்தியாசம்னா ஃப்ளைட் கேன்சலேஷனும் குறைஞ்சிருக்கு. ப்ளஸ் அன்னைக்கு சுச்சுவேஷனில் flight cancellation was totally unplanned. Flight கேன்சலேஷனோ டிலேவோ. So everybody எல்லாரும் ஏர்போர்ட்ல வந்துட்டு எல்லாரும் அங்கே வந்து தான் அவங்களுக்கு ஐயோ கேன்சல்டா, ஐயோ வெயிட்டிங்கா அப்படின்னு அங்கே வந்தோடனே ஏர்போர்ட்ல ஃபுல்லாக கேஆஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு என்ன வித்தியாசம்னா ஓரளவு கண்ட்ரோல் கொண்டு வந்து இரநூறு கேன்சலேஷன்னா கூட இந்த இரநூறு கேன்சலேஷனும் எல்லாருக்குமே அறிவிக்கப்பட்டு they have been message, WhatsApp எல்லாமே அனுப்பி, so they won't come to the airport, they will make alternate travel plans. So ஓரளவு they are bringing under control and I think Mister Rammohan Naidu has done a great job. Hats off to him.
லோக்சபாவோட குளிர்கால கூட்டத்தொடர் வந்து போயிட்டு இருக்குது. அதில் அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த ஓட்சோரி பற்றி நீங்கள் நிறையா பேசுறீங்க, உங்கள் நேரு குடும்பத்தில் தான் இதுக்கு முன்னாடி ஓட்சோரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ராகுல் காந்தி அவரை பற்றி கிண்டல் பண்ணியிருக்காரு. அவங்க தாத்தா நேரு காலத்துல வந்து நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காரு. இது உண்மையிலே அவங்க வந்து ஓட்சோரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இதுக்கு மக்களே தீர்ப்பு சொல்லிட்டாங்க. பீகார் எலெக்ஷன்ஸ்ல ஓட்சோரி ஓட்சோரின்னு கூவின ராகுல் காந்திக்கு சரி பதிலடி கொடுத்துட்டாங்க மக்களே, நம்ம எல்லாரும் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு அமித்ஷாஜி அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதாவது அசிங்கமா லோக்சபாலேயே போய் இவங்க அசிங்கமா மூஞ்சில அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க இவங்க எடுத்த ஓட்சோரினாலே. இன்னைக்கு அமித்ஷாஜி சொல்லியிருக்காரு கரெக்டா, அதாவது சுதந்திர இந்தியாவோட முதல் பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்ல சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு இருபத்தெட்டு ஓட்டு வந்திருக்கு, ஜவஹர்லால் நேருக்கு ரெண்டே ஓட்டு வந்திருக்கு. ஆனா யார் பிரைம் மினிஸ்டர் ஆனாங்க?
நேரு தான்.
அப்போ அது ஓட்சோரி. சோ ஓட்சோரி அமித்ஷாஜி சொன்ன மாதிரி இவங்க ரத்தத்திலே ஊறி இருக்கு. அடுத்து ரே பரேலியில இந்திரா காந்தி அவர்கள் வின் பண்ணப்போ அது ஓட்சோரி வாக்கு திருட்டுன்னு கேஸ் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்ல அது ப்ரூவ் ஆச்சு, கரெக்டுன்னு ப்ரூவ் ஆச்சு. உடனே இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? பிரைம் மினிஸ்டரா
எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க,
எமர்ஜென்சி கொண்டு வந்துட்டு யாரும் பிரைம் மினிஸ்டர் மேல வழக்கு தொட தொடரக்கூடாதுன்னு அவங்களே தனக்கு தானே ஒரு லாவை கொண்டு வந்தாங்க. இது ஓட்சோரி இல்லையா அவங்களுக்கு? அடுத்து மூணாவது, இது சம ஹைலைட். சோனியா காந்தி அவர்கள் சோனியா காந்தி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோட தாயார் சோனியா காந்தி அவர்கள் பிஃபோர் அவங்க வந்து ஒரு இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க இந்திய குடிமகளா ஆகிறதுக்கு முன்னாடியே, இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்கறதுக்கு முன்னாடியே அவங்க வாக்களிச்சிருக்காங்க, மூணு வருஷம் முன்னாடியே. இது ஓட்சோரி இல்லையா? இது வாக்கு திருட்டு இல்லையா? சோ அமித்ஷாஜி அவர்கள் சொல்ற மாதிரி வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு பேசுற உங்களுக்கு உங்களுக்கா வாக்கு திருட்டு சொல்லி தரணும்? அது உங்க குடும்பத்திலேயே ஊறி இருக்கு, தனியா வெளில இருந்து யாரும் சொல்லி தர வேண்டாம். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் இது மிஷினும் வேண்டாம்னு சொல்றாங்க, அதையும் சொல்லியிருக்காரு. ராஜீவ் காந்தி பீரியட்ல ராஜீவ் காந்தி அவர்கள் கொண்டு வந்ததுதான் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதையே இப்ப இவங்க அந்த ஹிஸ்டரியே தெரியாம இன்னைக்கு அதுக்காக இன்ஸ்டா பேசுறாங்க. சோ இது வந்து சம காமெடி நடக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து மக்களோட பிரச்சனைகளை பேச தெரியாம, தன்னோட ஹிஸ்டரி தன்னோட நிலைப்பாடையே அறியாம இன்னைக்கு Congress is a losing party, soon it will become zero.
Okay madam, எங்களோட இந்த பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.